மக்களை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன ஒரு வீடியோ பார்க்கணும்னா, வேளாண்மை வீடியோ பற்றி, விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன நெல்லை பற்றி சொல்ல போகிறோன்னா, சேப்பு கவுனி எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு, எப்படி கதிர் வந்துகிட்டு இருக்கிறதை பார்ப்போம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வந்துட்டோம் வயலுக்கு. பாருங்கள், இதுதான் சிகப்பு கவுனி. சிகப்பு கவுனி எப்படி இருக்குது பாருங்கள். இது கரெக்டாக 5 அடி உயரம் இது வளரக்கூடிய பயிர். இது வந்து கரெக்டாக 4 அடி வளர்ந்துருச்சு. ஒரு ஆளே உள்ளே நின்னா கூட அவ்வளோ உயரம் இருக்கும். இது வளரக்கூடிய இது வந்து எப்படின்னா 4.5 அடி வரையும் வளரும் இந்த கவுனி. பாருங்கள், பார்த்தீங்களா? இதோட நெல்லை பாருங்கள், சிகப்பு கவுனி நல்லா பாருங்கள், எப்படி இருக்குது? நல்லா க்ளியராக காட்டுறேன் பாருங்கள், எப்படி தெரியுதா? பாருங்க, நல்லா பாருங்க, எப்படி தெரியுது? க்ளியராக இருக்கா? சிகப்பு கவுனி. இது எது இருக்கு முக்கியமான கவுனின்னா, ப்ரெஷர், ஆஸ்மா, சுகரு, இது அனைத்துக்கும் கருப்பு கவுனி எந்த அளவுக்கு மகத்துவமானதோ அதே தான் ரெண்டுமே சேம் தான், ஒன்றும் மாற்றம்லாம் கிடையாது. இது எல்லாத்தையும் வந்து ப்ரெஷர் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி அப்படியே நார்மலாக வச்சுக்கொள்ளியது எதுனா சிவப்பும் கருப்பு கவுனியும் தான். இதை நீங்கள் என்ன செய்யணுன்னா, இயற்கையான முறையில் சாகுபடி பண்ணணும். இதெல்லாம் மருந்தே கிடையாது, இயற்கையான முறையில் சாகுபடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஒன்று ஒன்று நல்லா பார்த்துக்கணும் மக்களே. விவசாய நண்பர்கள் எல்லாமே என்ன ஒன்று நெருக்கி நட்டுருக்காங்களே தவிர, நெருக்கி நட்டதால வரும். நல்லா தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, கரும்பு மாரி இருக்குது பாருங்க, நல்லா பார்த்துங்க. அவ்வளோதான் விஷயம் தவிர. இங்கே பாருங்க, கதிரெலாம் வருது பார்த்தீங்களா? அப்புறம் அதனால் மறந்துடாமல் நம்ம வேளாண்மை பிடிக்கும் விவசாய நண்பர்கள் அனைத்து உள்ளங்களும் மீண்டும் மீண்டும் இந்தமாரி வீடியோலாம் பார்க்குறதுக்கு நல்லா பாருங்கள். கதிரெலாம் நல்லா வந்துட்டுருக்கு. இதை வராங்க பாருங்கள், இவங்க தான்.
இது எப்படி சாப்பிடணுன்னா, இதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. இதை வந்து சாதம் மாரி வடிக்காமல் அரிசி நெல் அவியல் போட்டு அரைச்சிட்டு வந்து கட்டிங் அரிசி மாரி உடச்சி வச்சுக்கிட்டு காலையில் ஆள் 2 கிளாஸ் 3 கிளாஸ் அவ்வளோதான். அதுமாரி இதை சாப்பிட்டாவே உணவென்று பசி எடுக்காது. எதுக்குன்னா இது 2 கிளாஸ் காலையில் குடிச்சிட்டோம்னாவே நமக்கு வந்து இது வந்து நல்ல vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, இது எல்லா பொட்டாசியம் எல்லாமே இதில் இருக்கும். அதனால தான் எல்லாம் இந்தமாரி கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி இது எல்லாமே மருத்துவத்துக்கு உள்ளது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்கிறது சொல்ல முடியாது. எங்கெங்கே இயற்கையாக சாகுபடி பண்ணியிருக்காங்களோ அங்கெல்லாம் போய் இதை நீங்கள் வாங்கி முறைப்படி இதை செஞ்சு அவியல் போட்டு அரைச்சி இல்லைன்னா வாங்கி இது முறையான வழிமுறையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு MS media அன்போடும் உங்களை எல்லாரையும் வாழ்த்தியது. வேளாண்மை நெல் சாகுபடி மகத்துவம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் கண்டுபிடிக்கலாம். வாங்க அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றென்றும் விவசாயம்.